சொந்த மண்ணில் இங்கிலாந்தை இந்திய கிரிக்கெட் அணி வீழ்த்தி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி கண்டிருக்கிறது. இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றிருக்கிறது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி தமது முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய இந்திய அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து ஐநூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் சுப்மன் கில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதனையடுத்து முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி நானூற்று ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதற்கமைய நூற்றி எண்பது ஓட்டங்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய இந்திய அணி ஆறு விக்கெட்டுகளை இழந்து நானூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டது. இதிலும் சுப்மன் கில் நூற்றி அறுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த நிலையில் இங்கிலாந்து அணிக்கு அறுநூற்றி எட்டு ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதன்படி போட்டியின் ஐந்தாம் நாளான இன்று அறுநூற்றி எட்டு ஓட்டங்கள் என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி இருநூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. பந்து வீச்சில் இந்திய அணியின் சார்பில் ஆகாஷ் ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். போட்டியின் ஆட்டநாயகனாக சுப்மன் கில் தெரிவு செய்யப்பட்டார். மேலும் ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் இந்த வெற்றியுடன் இரண்டு அணிகளும் ஒன்றுக்கு ஒன்று என்ற சமநிலை வெற்றியை பெற்றிருக்கின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து நேற்றும் இரண்டு எண்புகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதன்படி இதுவரை காலத்தில் நாற்பத்தி ஏழு எண்புகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் அரை நாள் பணிகள் மாத்திரமே இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் நேற்று காலை ஆரம்பமான அகழ்வு பணிகளின் போது இரண்டு எண்புகள் மீட்கப்பட்டதாக மீட்பாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து தொடர்ந்தும் இவ்வாறான எண்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றமை பொதுவாக தமிழ் மக்கள் மத்தியில் கிளேசத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தி குமாரசுவாமி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட செம்மணி பிரதேசம் ஏற்கனவே போரியல் வரலாற்றில் முக்கிய இடமாக கருதப்படுகிறது. அந்த வகையில் தற்போது சித்துப்பாத்தி மயானத்தை பொறுத்தவரையில் அங்கு நாள்தோறும் எண்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றமை அங்கு பாரிய படுகொலை ஒன்று நிகழ்த்தப்பட்டுள்ளமையை சுட்டிக்காட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்று வாய்க்கால் ஒன்றை வெட்டும் போது அந்த வாய்க்காலில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த இடம் வாய்க்கால் வெட்டுவது நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து அந்த இடத்திலும் தற்போது அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படவிருக்கின்றன. எனவே சித்துப்பாத்தி மயானத்தை பொறுத்தவரையில் பாரிய மனித புதைகுழி ஒன்று இருக்கலாம் என்ற சந்தேகம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் பன்னிரெண்டாம் நாள் அகழ்வு பணிகள் இன்று இடம்பெறவிருக்கின்றன. இன்றும் பல மனித எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்படலாம் அல்லது மீட்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.